வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். செவ்வாய்க்கிழமை மே மாதம் 7ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு, குரோதி வருடம் சித்திரை மாதம் 24ஆம் தேதி. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 1:30 முதல் 2:30 வரை, மாலை 7:30 முதல் 8:30 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 3 மணி முதல் 4:30 வரை. குளிகை காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. யமகண்ட காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. இன்றைய சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய சூரிய உதயம் 5:54க்கு. இன்றைய திதி அதிகாலை 11:17 வரை சதுர்த்தசி, பின் அமாவாசை. இன்றைய நட்சத்திரம் மாலை 3:19 வரை அஸ்வினி நட்சத்திரம், பின் பரணி நட்சத்திரம். இன்றைய அமிர்தயாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் மகம் நட்சத்திரம் மற்றும் பூரம் நட்சத்திரத்திற்கு. இன்றைய கோச்சார கிரக நிலைகளை பார்க்கலாம். மேசத்தில் சூரியன், சுக்கிரன், புதன், சந்திரன், ரிஷபத்தில் குரு, கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, செவ்வாய். இன்றைய ராசி பலன் பார்க்கலாம். மேச ராசிக்காரர்களுக்கு வரவுகளில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். மறைமுகமான விமர்சனங்கள் தோன்றி மறையும். மற்றவர்கள் கருத்துக்களில் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. எதிலும் விவேகத்துடன் செயல்படுவது நல்லது. சந்தேக உணர்வுகளை குறைத்து கொள்வது நல்லது. வியாபாரத்தில் எதிர்பாராத சில மாற்றம் உண்டாகும். இன்றைய நாள் தெளிவு நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 8, அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு வியாபாரத்தில் படிப்படியான முன்னேற்றம் உண்டாகும். பயணங்களின் போது கவனமாக இருப்பது நல்லது. சக ஊழியர்களிடம் அனுசரித்து செல்வது நல்லது. சிந்தனை போக்கில் கவனமாக இருக்க வேண்டும். குழந்தைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்வீர்கள். உடலின் ஒரு விதமான அசதிகள் ஏற்படும். இன்றைய நாள் நன்மை நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு நிறம். மிதுன ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத சில செலவுகளால் மனசஞ்சலங்கள் உண்டாகும். ஆரோக்கிய பிரச்சனைகள் கட்டுப்பாட்டிற்குள் வரும். சக ஊழியர்களிடத்தில் அனுசரித்து செல்வது நல்லது. கல்வி பயணங்களில் முன்னேற்றம் உண்டாகும். உறவுகளிடத்தில் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. தாயாரின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். இன்றைய நாள் வெற்றி நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம்.
கடக ராசிக்காரர்களுக்கு வியாபார ஒப்பந்தங்கள் சாதகமாக இருக்கும். சக ஊழியர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். எதிர்பாராத சில அதிர்ஷ்டகரமான வாய்ப்பு கிடைக்கும். அணுகுமுறையில் சில மாற்றம் உண்டாகும். குழந்தைகளின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். தெய்வீக பணிகளில் நாட்டம் அதிகரிக்கும். இன்றைய நாள் புகழ் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு வியாபாரத்தில் மாற்றம் உண்டாகும். உழைப்புக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும். வெளியூர் தொடர்பான பணி வாய்ப்புகள் சாதகமாக இருக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பம் நீங்கும். தடைபட்டு போன சில காரியங்கள் முடியும். உறவுகளின் மத்தியில் அனுசரித்து செல்வது நல்லது. வாகனங்களால் சில விரயங்கள் உண்டாகும். இன்றைய நாள் தன்னம்பிக்கை வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். கன்னி ராசிக்காரர்களுக்கு உடன் பிறந்தவர்களிடம் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். தனம் தொடர்பான விஷயங்களில் வாக்குறுதிகள் கொடுப்பதை தவிர்ப்பது நல்லது. பணி நிமித்தமான அலைச்சல்கள் உண்டாகும். வியாபாரத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். வரவுகளில் ஏற்ற இறக்கம் உண்டாகும். கொடுக்கல் வாங்கலில் சிந்தித்து செயல்படுவது நல்லது. திட்டமிட்ட பணிகளில் தாமதம் உண்டாகும். இன்றைய நாள் ஆர்வமின்மை நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். துலாம் ராசிக்காரர்களுக்கு துணைவர் வழியில் மதிப்பு அதிகரிக்கும். பிற மத மக்களின் உதவி கிடைக்கும். வேலையாட்கள் மாற்றம் குறித்து எண்ணங்கள் அதிகரிக்கும். உயர் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். உடன் பிறந்தவர்களின் வழியில் நம்பிக்கை உண்டாகும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். இன்றைய நாள் அமைதி நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். வியாபாரத்தில் இழுபறியான சில சரக்குகளால் ஆதாயம் உண்டாகும். எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். வழக்கு விஷயங்களில் எதிர்பார்த்த முடிவு கிடைக்கும். வருவாயில் இருந்து வந்த சில நெருக்கடிகள் குறையும். உறவினர்களிடத்தில் கலந்து ஆலோசித்து சில முடிவுகளை எடுப்பீர்கள். இன்றைய நாள் இன்பம் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம்.
தனுசு ராசிக்காரர்களுக்கு நீண்ட நாள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீர்கள். வியாபாரம் நிமித்தமான அலைச்சல்கள் அதிகரிக்கும். புதுமையான விஷயங்களில் ஈடுபாடு உண்டாகும். சக ஊழியர்களிடத்தில் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. சில அனுபவங்களால் புதிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடனிருப்பவர்களின் சுயரூபங்களை புரிந்து கொள்வீர்கள். இன்றைய நாள் ஆக்கப்பூர்வமான நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மகர ராசிக்காரர்களுக்கு புதிய வேலை சார்ந்த எண்ணங்கள் கைகூடி வரும். வியாபார விஷயங்களில் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. வெளியூரில் இருந்து மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் தடையாக இருந்தவர்கள் விலகுவார்கள். பெரியோர்களின் ஆலோசனைகள் மாற்றத்தை ஏற்படுத்தும். அரசு காரியங்களில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். இன்றைய நாள் உற்சாகம் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும். வியாபாரத்தில் முதலீடுகள் அதிகரிக்கும். உயர் அதிகாரிகளிடத்தில் நெருக்கம் உண்டாகும். சொத்து பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அதிரடியான சில யுக்திகளின் மூலம் மேன்மை உண்டாகும். பணி சார்ந்த சில நுணுக்கங்களை அறிந்து கொள்வீர்கள். மனதளவில் தைரியம் அதிகரிக்கும். இன்றைய நாள் வரவுகள் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மீன ராசிக்காரர்களுக்கு வெளி வட்டாரத்தில் மதிப்புகள் அதிகரிக்கும். இழுபறியான சில வரவுகள் கிடைக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். வியாபாரத்தில் திடீர் திருப்பங்கள் உண்டாகும். மேல் அதிகாரிகளிடத்தின் ஒத்துழைப்புகள் உண்டாகும். குடும்பத்தில் கலகலப்பான சூழல் உண்டாகும். சில பணிகளை சூழ்நிலை அறிந்து செயல்படுவது நல்லது. இன்றைய நாள் பொறுமை வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்த்தோம். இனி நாளை பார்க்கலாம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.